இன்று திரையுலக நாயகன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழா அந்த எழுபத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நமது உசிலம்பட்டி நகராட்சியில் உள்ள ரஜினிகாந்த் ரசிகர் மன்றத்தின் சார்பாக தேசியமும் தெய்வமையான கண்கள் என்று போட்டு வந்த ஐயா பசுமன் ஐயா அவர்களுக்கும் கல்வி தந்தை பி கே முகியாத் அவர்களுக்கும் வளர்மாடை அறிவித்துவிட்டு இந்த நன்னாளில் அருமை அண்ணன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஈடுபடி வாழ வேண்டும் எல்லா புகழும் பெற வேண்டும் நீண்ட ஆயுளோடு நல்ல ஆரோக்கியத்தோடு விரைவான செல்வாக்க பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல நூறு ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று ரசிகர் மன்றத்தின் சார்பாக இங்கே இருபெரும் தலைவர்களுக்கு மாலை அணிவித்துவிட்டு இந்த பகுதியில் உள்ள அனைத்து பொதுமக்களுக்கும் விவசாயிகளுக்கும் தொழிலாளர்களுக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டுள்ளது அந்த அடிப்படையில் இன்று பிறந்த நாள் காணும் அருமையந்தன் உலகநாயகன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நீடூடி வாழ வேண்டும் புரட்சி தலைவி அம்மா புரட்சி தலைவர் எம் ஜி ஆரின் அவருக்கு கிடைக்க வேண்டும் ஜல்லிக்கட்டு நாயகன் அண்ணன் ஓபிஎஸ் ஆசி கிடைக்க வேண்டும் மக்கள் நாயகன் அண்ணன் டிடிவி அவர்களின் ஆசியம் இந்த உசலமட்டி மக்களின் ஆசியம் நல்லாசியம் அவருக்கு கிடைக்கட்டும் என்று இந்த நேரத்தில் வாழ்த்தி நன்றி விடைபெறுகிறோம் நன்றி வணக்கம்

மாபெரும் இயக்கம் ஒரு ஆழ இயக்கம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவி அம்மா அவர்களால் வளர்த்தெடுக்கப்பட்ட இயக்கம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எனக்கு பின்னாலும் இந்த இயக்கம் தமிழகத்தை நூறு ஆண்டுகள் ஆளும் என்று சபதமேற்றி சென்றிருக்கிறார்கள் அந்த அடிப்படையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரே இயக்கமாக ஒன்றுபட்ட இயக்கமாக இணைந்து செயல்பட்டால் வருகின்ற இருபது இருபத்தாறில் இருபத்தாறாம் ஆண்டு தேர்தலில் கண்டிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாபெரும் வெற்றி பெற்று புரட்சித் தலைவி அம்மாவின் கனவு நிறைவேற்றப்படும்